திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அநுபூதி. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது ஷண்முகனே. வளைப்பட்ட கை மாதொடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகமாடை மடந்தையரென்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அறியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியாயென வள்ளிப்பதம் பணியும் தனியாதி மோகதயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சைலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர் மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
கூகா என என் கிளை கூடியழப் போகா வகைமை பொருள் பேசியவா நாகாச்சல வேலவனாலு கவித்யாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என் அருள் கொண்டறியாரறியும் தரமோ உரு அன்றரு அன்றுளதன்றிலதன் இருளன்றொளியன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்றுய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகரன் மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டோரா வினையே நுழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேலெறியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் மேல் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயாமரா பதிகாவல சூரபயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போக்கியவா அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கிருதாள் வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுர சூர விபாடனே.
காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாக்குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியே நலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோதமன தீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவனன்றொவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அருகின்றதலால் எவ்வாறொருவர் கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே.
சிந்தா குலையில்லோடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல ஷண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே. நாதா குமரா நம என்றரனாரோதாய் என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயே சனனம் கெடமாயை விடா மூயேடன என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசுந்திணையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையும் மற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசானிகளம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே.
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருளீகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவாரறிவில் பிரிவொன்றற நின்ற பிரானலையோ செறிவொன்றற வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ்ச்சுடரே. மதி கெட்டறவாடி மயங்கியற கெதி கெட்டவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிபத அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
ஓம்கார் ஜோதி சேனல்ல பதிவிடப்படும் ஒவ்வொரு பதிவுகளும் நமது அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வா அமையும் அப்படிங்கிறதுல ஒரு துளி சந்தேகம் இல்லை. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஆல்ல வைங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதுதான் வெளியிடப்படும் பதிவுகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.